ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் ரொம்ப நாளாக நீங்கள் வந்து கேட்டுகிட்டு இருந்த ஒரு வெரைட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சேலுக்கு வந்து கொண்டு வந்திருக்குங்க. அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா dahlia bulbs அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து பிளான்ட்டாக கிடைக்காது, பல்பாக கிடைக்கும். இந்த பல்ப்ஸுக்கு ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் ஊனி வச்சாலே அதுலேருந்து வந்து முளைஞ்சி வந்துடும். மொத்தம் 32 கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 3 காம்போ செட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 10 பல்பு, இன்னொன்று 20 பல்பு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 32 பல்பு. 32 பல்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக ஒரு பல்பு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிடைக்கும். இந்த 3 காம்போ செட்டோட ரேட் என்னென்னு தெரிஞ்சிங்கன்னா நம்மளோட கேட்லாகில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து போட்டிருக்கோம். dahlia bulbs வேணும் வேணும்னு ஏகப்பட்ட பேர் வந்து ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பல்ப்ஸை வந்து எப்படி கிடைக்குன்னா மிக்சிங் கலர்ஸ் வெரைட்டிஸில் தான் கிடைக்கும். மொத்தம் 32 கலர் இருக்குது. நீங்கள் ஒரு காம்போசிட் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா 10 கலர் டிஃப்ரெண்ட் 10 கலர் தான் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 20 கலர் ஆர்டர் பண்ணிங்கன்னா 20 டிஃப்ரெண்ட் கலர் கிடைக்கும். 32 கலர் வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா 32 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பல்பும் ஒரு ஒரு கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ காம்போசிட் மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. மொத்தம் 3 காம்போசிட்டில் வந்து அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் தெரிஞ்சிங்கன்னா நம்மளோட கேட்லாக் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இதுக்கு முன்னாடி அடினியம் பிளான்ட்டோட ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே கலெக்ஷன் வந்து இருக்குது. இன்கேஸ் இதெல்லாம் வேணும்னா நம்மளோட JSR HI-TECH nursery contact பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மற்ற பிளான்ட்டோட டீட்டெயில் கூட உங்களுக்கு வந்து அந்த கேட்லாகில் இருக்கும். ஸோ கேட்லாக் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். எல்லா பல்ப்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியில் தான் இருக்கும். ஸோ வந்து 3 காம்போசிட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. 3 காம்போசிட்டில் எந்த காம்போ வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த காம்போசிட்டை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் என்னன்னு தெரிஞ்சுக்கன்னா நம்மளோட கேட்லாகில் ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபரெல்லாம் அடிக்கடி வந்து போடுவாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.